ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் நேற்று வந்து சீப்பு முறுக்கு பார்த்தோமா தீபாவளி சீரீஸில். இப்போ வந்து நம்ம வந்து முள்ளு முறுக்கு பார்க்க போகிறோம். அந்த பாதி மாவை நம்ம வந்து முள்ளு முறுக்கு பண்ணது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் தேங்காய் பால் சூடு பண்ணி தான் ஊற்றணும். லைட்டாக சூடு பண்ணி இந்த சர்க்கரை அதே அளவு தான் எடுத்திருக்கேன். நூறு கிராமு, நூற்றம்பது கப்பில் நூறு கிராம் எடுத்திருக்கேன். வெண்ணெய், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, உப்பு, அந்த இது நம்ம எள், இதுதான் எடுத்திருக்கேன். புளிய புளியறதுக்கு அச்சு அந்த நேற்று காமிச்ச அச்சு தான் நமக்கு. இப்போ இந்த மாவு வந்து இதில் போட்டுக்கலாம். அதுக்கடியே தேங்காய் பாலை நம்ம சூடு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சர்க்கரையை அதில் போட்டு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். லேசாக சூடானா போதும். போதும், நிறுத்திக்கோங்க. மாவை இதில் கொட்டிக்கோங்க. மிஷின்லேருந்து வரும்போது கொஞ்சம் பிடிச்சிரும், அது ஒன்றும் இல்லை. அதை வந்து தண்ணி ஊற்றினீங்கன்னா வந்துடும். அது நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்குவோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு இந்த அளவு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் நேற்று பிசைஞ்ச மாதிரி தான் வெண்ணெய் போட்டுக்கோங்க. நான் திருப்பி ஏன் பிசைஞ்சு காமிக்கிறேன்னா, புதுசாக பார்க்குறவங்களுக்கு, நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ஒரு ஒரு தடவையும் மாவு பிசைகிற வீடியோவும் காமிச்சிடுறேன் நான். இந்த ஏலக்காய் பொடியும் நுணுக்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தேவையான எல்லாத்துக்குமே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்ணெய், இது உப்பு, நம்ம எள், ஏலக்காய் பொடி எல்லாம் விரவிட்டோம். இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் வந்து சூடானா போதும், பால் லேசாக.
இந்த தேங்காய் பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மூடி இருக்கும். அதனால் இது பத்தலைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த இதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அந்த தேங்காய் பால் வாசனையோடு சாப்பிட நல்லாயிருக்கும். சில பசங்களுக்கு உளுந்து முறுக்கு பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் இந்த முறுக்கு தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க முறுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு ஒன்று தான், ஆனால் வந்து நம்ம பண்ணுற விதம் தான் மாறுபடும். நல்லா எல்லா ஐட்டமும் நல்லா வரும். அரிசி மட்டும் மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். ரேஷன் அரிசி செய்யலாம், ஏன் செய்ய மாட்டோம்னா அது ஒரு ஒரு சிறு கசப்பு வந்து வரும் அந்த அரிசியில். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறோம். அந்த அரிசி வந்து கழுவி காய வச்சு எப்படி பண்ணாலும் அவ்வளோ சாமான் போடுறோம். நம்ம உளுந்தெல்லாம் போதும், உளுந்தெல்லாம் வந்து நிறைய காசு கொடுத்து வாங்குறோம், எல்லாம் பண்ணுறோம். எண்ணெய், கோல்டு வின்னரு, அந்த இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ணுறோம். அந்த அரிசி ஒன்றுக்காக நீங்கள் ரேஷன் அரிசி போடலாம், போட வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். போட்டால் சிறு கசப்பு ஒன்று இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்கிறோம், அதை நல்லபடியாக செஞ்சுட்டு போயிடலாம். அந்த ரேஷன்லேயும் நல்லபடியாக அரிசியை கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. எங்கள் அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வண்டு. நாங்கள்லாம் வாங்குறதே யோசிக்கிற மாதிரி பண்ணுறாங்க எங்கள் ரேஷன்லலாம். அதனால நாங்கள் வாங்க மாட்டோம். இன்னும் கொஞ்சம் அடியில் மாவு இருக்குது, அதையும் சேர்த்து பார்த்தாலே தெரியும். உருட்டி திரட்டி பிசையறதுக்கு அந்த மாவு அடியில் இருக்குது பாருங்கள், வெள்ளை மாவு. இன்னும் தண்ணி படாமல் அதெல்லாம் எடுத்து நல்லா பிசைஞ்சிருங்க. அரிசி வாங்குறது, மாவு பிசைறது, அதை பதமாக வந்து சுட்டு எடுக்கிறது, இது ஒன்று தான் பலகாரத்துக்கு. இதுக்கு வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். அதுதான் விஷயம். பலகாரம் வந்து பண்ணுறதுக்கு டைமும் ஆகும், நல்லா பொறுமையாகவும் பண்ணணும். இந்த காலத்து பசங்களுக்கு அந்த பொறுமை கிடையாது. அதான் விஷயம். போனோமா, எதுக்கு இவ்வளோ மெனக்கடணும், நம்ம போனோமா கடையில் போனோமா ஒரு கால் கிலோ வாங்கினோமா அப்படின்னு பண்ணிடுறாங்க இப்போல்லாம். இப்போ இருக்கிற பசங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம பண்ணுறது. ஒரு கால் கிலோ மாவோ ஒரு அரை கிலோ மாவோ போட்டு பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோலாம் போடுறது.
பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, இது நமக்கு தலை தலைன்னு இருக்கா, இந்த அளவு பிசைஞ்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ எண்ணெய் சட்டி எண்ணெயை ஊற்றிட்டு தான் நான் இங்கே வந்து இது பண்ணேன். வழக்கம் போல் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுருங்க. இந்த அச்சு எடுத்திருக்கேன் பாருங்க, இந்த அச்சு தான் போட்டிருக்கேன், இந்த அச்சு தான் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மாவை போட்டு பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு, எண்ணெய் சூடாயிட்டு அப்படின்னா, ஏன்னா இது கொஞ்சம் மொத்தமாக வரும், அதனால இப்படி போட்டுக்கோங்க. சின்னதாகவே புழிஞ்சுக்கோங்க. மூணு தான் இதில் போட முடியுது, அப்படியே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே போடுங்க. நுரை நல்லா அடங்கினோடனே கொஞ்சம் பரட்டி போட்டுட்டு நல்லா வெந்தோடனே நேற்று மாதிரி தான் இதுவும். இது இனிப்பு முறுக்கு வந்து எப்பயுமே கொஞ்சம் கலர் மாறி தான் ஆகும். ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால, ஜீனி சேர்த்துருக்கோம்ல, அதனால. இதையும் சிம்மிலையே நீங்கள் வச்சு வேக வச்சிங்கன்னா இதுவும் நல்லா கலர், அதை வெள்ளையாகவே எடுக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த பாருங்க, நல்லா அழுத்தமாக எடுக்கும்போது தெரியுது. இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே எடுத்து பரட்டி போடு. கொஞ்சம் பரட்டி பரட்டி வேக வச்சிங்கன்னா ஒத்தா மாதிரி வேகும். நீங்கள் ஊ இந்த அச்சு வேண்டாம்னா வேறு அச்சு கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். நுர அடங்கிடுச்சு, இப்போ பார்த்து எடுத்துக்குவோம். சின்ன எண்ணெய் சட்டியாக இருக்கிறதுனால நம்ம எப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா கரண்டியில் போடுவோம், தட்டில் போட்டோம்னா எண்ணெய் தெளிக்கும். அதனால இந்த மாதிரி வைக்கும் போதே சத்தம் கேட்கணும். நான் வந்து ஒத்த அச்சு போட்டுட்டேன் பாருங்க, அச்சு மாத்திட்டேன். ஏன்னா வந்து அது கொஞ்சம் நல்லா மூணு லேயர் வர்றதுனால நிறைய பெருசா மு முறுக்கு புளிகிற மாதிரி இருக்கு. அதனால நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒத்த இதுதான். இது நல்லா இருக்கு பாருங்க. இதுதான் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஒன்று ஒன்று சாப்பிட்டாலும் கம்முன்னு இருப்பாங்க. அதை பெருசாக கொடுத்தோம்னா பாதி தின்னுட்டு பாதியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ண வேண்டியதாக இருக்கு. இது பாருங்க, அதுக்கு தான் அச்சு மாற்றிக்கிட்டே இருப்பேன் நான், என்ன எப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு நாலு பிரி தான் வரும். பாருங்க, அது அது போட்டால் மூணு முறுக்கு தானே வந்தது. அதுக்கு தான் அச்சியை நான் மாற்றினேன். என்ன பொற பொறன்னு இருக்கான். இது பாருங்க நமக்கு எத்தனை வந்திருக்குன்னு. இது கம்பியை விட்டு பிரித்து விட்ருங்க. அது பிரியலைனாலும் அப்புறம் வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இங்கெல்லாம் நுர அடங்கிடுச்சு. இந்த இங்கெல்லாம் பாருங்க. இது வந்து ஒரு அதே இது முறுக்கு வச்சு தான், ஆனால் எத்தனை வந்திருக்கு பாருங்க. இது நமக்கு வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுக்க வசதியாக இருக்கும். இப்படியே புழிஞ்சுக்கோங்க, உங்கள் சாய்ஸ் தான் அது எந்த உரல்ல புளியிறோம் அப்படின்ட்டு. நான் சின்ன எண்ணெய் சட்டி ஏன் வச்சுருக்கேன்னா, எனக்கு வந்து தீ வந்து இது இதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. அந்த ஃப்ளேம் வந்து சரியாக எரிய மாட்டேங்குது எனக்கு. ஸ்டவ் நேரம் பார்த்து நமக்கு ரிப்பேர் ஆகிடுச்சு. அது வந்து இனிமேல் பார்ட்டெல்லாம் கிடைக்கலையா, புதுசு தான் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி அப்புறமே வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வந்து நான் பெரிய எண்ணெய் சட்டி வச்சு கூட உங்களுக்கு டக்கு டக்குன்னு புழிஞ்சு காமிச்சிருவேன். அதனால தான் இந்த அடுப்பை இந்த அடுப்பு மட்டும்தான் இப்போதைக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் அதுலேயும் இதுலேயும் வச்சு. அதனால வந்து அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த சின்ன எண்ணெய் சட்டி, நீங்கள் நல்லா பெரிய எண்ணெய் சட்டி வச்சு இது பண்ணுங்க. இப்போ வந்து இந்த நம்ம போட்ட மாவுக்கு நான் சி அச்சு மாற்றிட்டேன், அதுவும் வீடியோவில் வரும். பெரிய அச்சு போட்டு ரெண்டு ஈடு புழிஞ்சேன். பெரிய அச்சு போட்டு புழிஞ்சு பார்த்தேன், ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. அப்புறம் சின்ன அச்சு மாற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று எடுத்து வச்சாலும் பசங்க பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க நமக்கு. அதனால தான் இது இது பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவில் ஒரு இது வந்து அதுக்கப்புறம் மிச்சம் இருக்குது. இதை நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு தடவை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் நம்ம கொடுத்தா மாதிரி இருக்கும். பாருங்கள் இந்த அளவு வந்திருக்கு நமக்கு.
இது வர பாசிப்பருப்பு எங்கேயோ கொண்டு வச்சுட்டேன். நாளைக்கு வந்து இந்த பாசிப்பருப்பு வச்சு நம்ம உருண்டை செஞ்சு காமிக்கிறேன். இது வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வ வறுத்து பொடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்னா வறுக்கிற டைம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம ரவை உருண்டையும் பண்ணி காமிக்க போகிறோம். ரவையும் நான் வ ரவையும் நான் வறுத்துட்டு தான் நாக ரவை எடுத்துப்பேன். இது அரை கிலோ பண்ணுறேன்னா ஒரு கிலோ பண்ணுறேன்னா தெரியல, எப்பயும் ஒரு கிலோ தான் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு சொல் இது பண்ணுறேன். ஆனால் உங்களுக்கு வந்து பண்ணி காமிச்சிடுறேன். இந்த ரவை எப்படி, ரவை உருண்டை எப்படி பண்ணுறது, நாங்கள் மெத்தடே வேறு மாதிரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த பாசி பருப்பை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரவையும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். Okay, thank you friends.